கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. ரியா அடித்து மண்டபத்துலேருந்து வெளியில் துரத்துறாப்புல நம்ம ஆனந்த். கார்த்தியோட திட்டம் வந்து செமையாக வெற்றி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குண்ணா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் முதல்ல வந்து ரியா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. என்ன நம்மளை கேட்காம இவன் மாட்டுக்கும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான் மீனாட்சிக்காக, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி முதல்ல வந்து இப்போ எதுவும் பேச முடியாது, நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து ஆனந்தும் அருண் எல்லாரும் கார்த்தி எல்லாரும் வந்து சொன்னபடியே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வச்சுட்டாங்க. பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா நான் ஊருக்கு கிளம்புறேன், உங்கள் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடத்துறதுக்காக தான் வந்தேன், இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம்ல பாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைப்பா என் பேராண்டி எனக்கு கொஞ்சம் வந்து தாத்தா தனியாக இருக்கார்ல, அதனால் எனக்கு கொஞ்சம் அங்கே வயல்வெளி வேலையெல்லாம் இருக்குது, அதனால் அதை பார்க்கணும், அடுத்த ஃபங்க்ஷன் ஏதாவது முக்கியமான இதுன்னா கூப்பிடுங்க, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிளம்பி போயிடுறாங்க. பாட்டி கிளம்பி போனதுக்கப்புறம் அபிராமி அம்மா வந்து கார்த்திகிட்ட பேசுகிறாங்க. எப்பா நான் நினச்சி கூட பார்க்கல, இவங்க எல்லாரையும் சேர்த்து வச்ச மாதிரிலாம் நீ சொன்ன மாதிரியே வாக்கை வந்து நிறைவேற்றிட்டப்பா, அம்மாவுக்கும் மனசு எந்த கோடாமல் கிளம்பி போயிட்டாங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இருக்கட்டும்மா, நீ கேட்ட ஆசைப்பட்டதை வந்து உன் கல்யாண நாளுக்கு இது கூட நான் செய்யலைன்னா அப்புறம் என்னம்மா நான் பையன், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே தீபாவை வந்து சந்தோஷமாக இந்த பக்கம் ரியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வந்து தனியாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு ரியா கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வர்றாப்புல நம்ம ஆனந்த். இழுத்துட்டு வந்துட்டு கீழே தள்ளி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க இன்னும் பலார்னு அடிச்சிடுறாப்புல. அடித்த வேகத்துக்கு வந்து ஐஸ்வர்யா வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆஹா ரொம்ப கோவக்காரனாக மாறிட்டான், இனிமேல் நம்ம பேசுனா சரியாக வராது அப்படின்ட்டு, என் என்ன முதல்ல அடிக்கிற, என்ன தைரியத்தில் அடிக்கிற அப்படின்னா, நான் தான் உன்னை வந்து அடிக்கணும் தெரியுமா அப்படின்னு வந்து ஆனந்தை வந்து கேட்டோன்னே, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்குறேன். முதல்ல வந்து நீ மீனாட்சி காலில் கூட சேர்ந்து வந்து காலில் விழுந்தியே, அதெல்லாம் வெக்கமா இல்லை, இதே நான் வேறு மாதிரி செஞ்சுருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா அப்படிங்கிறப்ப, நீ இது இதுக்கு மேலே செய்கிறதுக்கு என்னடி இருக்குது அப்படின்னு கண்ணா பொண்ணான்னு திட்டுறாங்க. கார்த்தி இப்போ தான் வீடியோ காமிச்சான் உன்னை பற்றி, நானும் பார்த்தேன், நீ அந்த புழுகு என் சொத்துக்காக வந்து என்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன்ல, நீயும் என்னை ஏமாத்துறல, உன்னை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்னு நம்பினேன்ல, என்னை உன்னை போய் நம்பி நான் மீனாட்சிக்கு துரோகம் செய்ய பார்த்தேன் பார்த்தியா, என்னை புத்தியை தான் அடிச்சுக்கணும், முதல்ல வந்து வீட்டை விட்டு மட்டும் இல்லை இந்த மண்டபத்தை விட்டு என் வாழ்க்கையில் இனிமேல் இருக்கவே கூடாது அப்படின்னு ஆனந்த் கத்துறாங்க. அந்த சமயத்தில் மீனாட்சியும் வந்து கார்த்தி தீபா எல்லாரும் பார்க்குறாங்க. செமைய மாசாக கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம்.